அனைவருக்கும் மாவீரன் தற்காப்பு கலை காலை வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு என்னுடைய மாணவர் வந்துட்டு கோகுல் சிலம்பத்தில் ஒரு பாடம் பண்ணுவார். இன்னைக்கு சைனாவில் அந்த பாடம் நல்லா கொடி கட்டி பறக்குது சிலம்பத்தில். அந்த பாடம் நம்மளுடைய போதி தர்மர் சொல்லி கொடுத்த பாடம். இன்றைக்கி அந்த பாடத்தை மாணவர் பண்ணுவார், பாருங்கள். ரெடி? ரெடிப்பா, வணங்க. ஸ்டார்ட். இன்னும் நல்லா தெளிவாக கிளியராக அழகாக பண்ணு. ரெடி? இன்னொரு வாட்டி. ஸ்டார்ட். நீ இப்படியா? இப்போ கிட்டவா. இப்போ இந்த பாடம் பார்த்துருப்பீங்க. இப்போ இது வந்துட்டு துலுக்கான வரிசை. துலுக்கான வரிசையில் வந்துட்டு ஒரு சலாம் வரிசை. இப்போ கார்த்தின்ற மாணவர் பண்ணுவார் பாருங்கள். ரெடி? துலுக்கான வரிசை, துலுக்கானம், துலுக்கானம். ஸ்டார்ட். வேகம், தெளிவு. அதே பாட்டு நீ பண்ணுங்க. Ready, start.
ஓகே. இப்போ நீ வா. இப்போ வந்துட்டு இப்போ கோகுல் மாணவர் வந்துட்டு நாகம்பாரில் 10வது பாடம் பண்ணி காட்டுவார் பாருங்கள். ரெடி? 10வது பாடம். ஸ்டார்ட். ஓகே, கிளாப் பண்ண. நீ வா. இப்போ துர்கேஷ் நாகம்பாரிலேருந்து 6வது பாடம் பண்ணுவார் பாருங்க. ரெடி? 6வது பாடம். ஸ்டார்ட். இன்னும் நல்லா கிளியராக தெளிவாக வரணும். 7 தெரியுமா? ரெடி? 7வது பாடம். ஸ்டார்ட். வணங்க வணங்க. ரெடி, கிளாப் பண்ண. அது இப்போ சஞ்சய் குமார் வந்துட்டு அதே 10வது பாடம். ரெடி? ரெடி, 10வது பாடம். ஸ்டார்ட். வேணாம். ஓகே, கிளாப் பண்ணுங்க. ரெடி? கார்த்தி. இப்போ கோழி ஆசு. ஆசுக்கு மிஞ்சின சிலம்பம் எந்த சிலம்பமும் இல்லை சொல்லுவாங்க. ஆசு கூட நல்லா ஒரு சண்டை பாடம் தான், போர்க்கலை பாடம் தான். அதுலேருந்து ஒரு பாடம். ரெடி? ஆசு பாடம், கோழி ஆசு. ஸ்டார்ட். ஸ்டார்ட். வேகம், ஸ்பீடு, அதோட வேகம்.
முடிங்க. வணங்க. கிளாப். ரெடி. இது போல் சிலம்பத்தில் எல்லா வகையும் கற்று வச்சுருக்கணும். சண்டை பாடமாக அறிவுபூர்வமாக பண்ணணும். அப்போ தான் வருங்காலத்தில் மாணவர்கள் வந்துட்டு தெளிவாக உடலால் மனதால் அறிவால் நல்லா பலசாலியாக இருப்பாங்க. நோய் நொடி இல்லாத இருப்பாங்க. கெட்ட பழக்கத்தை அடிக்ட் ஆக மாட்டாங்க. சொல் பேச்சு கேட்பாங்க, அம்மா அப்பா பேச்சு கேட்பாங்க, பணிவாக இருப்பாங்க, கடவுள் பக்தியோடு இருப்பாங்க. எல்லாமே நல்லது நடக்கும். அறிவுபூர்வமாக இல்லாத பாடங்கள் அது அவங்க வாழ்க்கைக்கு உதவாது. எல்லாருமே அறிவுபூர்வமாக சொல்லிக் கொடுங்க. எங்கே தடுக்கணும், எங்கே அடிக்கணும், பாடத்தை ஒரு தெளிவாக சொல்லிக் கொடுங்க. தனியாக பண்ணாலும் அழகாக இருக்கணும். இப்போ தனித்திறமை எல்லாருமே பண்ணுவாங்க பசங்க. பாட முறைகள் தனியாக நிற்க வைக்கும்போது மாட்டிப்பாங்க. அதனால் நம்மளோட பாரம்பரிய பாடத்தை விடாத அனைவரும் கற்றுக் கொடுங்க. இந்த வீடியோ பார்த்து கூட கற்றுக் கொடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பாடம் நல்லா பாரம்பரியமான பாடத்தை சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் நம்ம நாடு முன்னேறும், நம்மளோட சிலம்ப கலையும் முன்னேறும். இன்றைக்கி குடி, இன்றைக்கி எல்லாமே கெட்டு போயிட்டுருக்குறாங்க. சிலம்பத்தில் இருக்கிறவங்க தப்பிச்சிட்டாங்க, கலைகளில் இருக்கிறவங்க தப்பிச்சிட்டாங்க. கலைகள் இல்லாத மாணவர்கள் அனைவரும் கெட்டு போயிட்டுருக்குறாங்க. அதனால் கெட்டு போகாத பாதுகாக்கிறது தான் நம்மளோட வேலை. வர மாணவர்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுத்துருங்க. அப்போ தான் அவங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவங்க ஃப்யூச்சரில் நிறைய பேர் சொல்லித் தரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரெடி? அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.